சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக நேற்று வீடியோ போட்ட மாதிரி அண்ணா கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமாக என் வீடியோ பார்த்துக்கிறாரு. இன்னைக்கு பார்த்து இந்த வீடியோ இந்த வண்டியை லட்டு மாதிரி போயிட்டார். சூப்பராக கம்மி ரேட்டு தான். கஸ்டமர் சொன்ன ரேட்டு பார்த்தா ரெண்டே கால் தான் சொன்னேன். நான் குத்த ரேட்டு பார்த்தா நீங்கள் அசந்து போயிடுங்க. கஸ்டமர் வந்து இவர் எத்த வேணா ஒன்று நாற்பது கேட்டார், ஒருத்தர் ஒன்று ஐம்பது கேட்டார். மென்ன மென்ன பேசி எடுத்து கொடுத்துட்டு பாருங்க. இது ஹைலைட்டே பார்த்தினாக்கா அம்மா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதுக்கோசம் எடுத்துருக்காங்க. இவர் இவர் வந்து அவங்க பையன், இவர் அந்த அம்மா அக்கா மூணு பேர் வந்தாங்க. அழகாக பேசிதான். அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்தனை முறை சொல்ல பாருங்க.
திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரேன் நான். அண்ணன் சரவணன் வீடியோ வந்து ஒரு ரெண்டு வருஷமாக நான் பார்க்குறேன். அண்ணங்கிட்ட போனால் லோ பட்ஜெட் சரவணன் அண்ணன் உடனே சரி நம்ம இருக்கிற இடத்துல நேராக நேராக வந்து அண்ணனை பார்க்கணும் ஆண்டி இன்றைக்கி நான் பார்க்க தான் வந்தேன். அண்ணனுடைய இதுவோ என்னோ தெரியல, என்னுடைய இதுவோ நான் திருச்செந்தூர் முருகனுடைய அருளால் அண்ணன் இன்னும் மேலே மேலே நல்லா வளரணும். அவர் எவ்வளோ குடும்பத்துக்கு வீடு கட்ட வேண்டியது நம்ம பொறுப்பு, வண்டி கொடுக்க வேண்டியது அவர் பொறுப்புன்னுவார். அதே மாதிரி நான் ஒரு சாதாரண ஆக்டிங் டிரைவர் தான். அவருடைய கைராசி நல்லா இருக்குது, வண்டி சுத்தமாக நாங்கள் நினச்சதை விட ஓஹோன்னு எடுத்து கொடுத்தாரு. அவரும் மேலே மேலே நல்லா வளரணும், நாங்களும் நல்லா இருக்கணும்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அம்மா வீட்டு வந்து வாங்கிறாரு. அந்த அம்மா பேசுகிறாங்க, ரொம்ப தங்கமான குணம் அந்த அம்மாவுக்கு. அம்மா ஒரு புள்ள ஒரு பொண்ணு பெத்தா அது மாதிரி புள்ளை பேக்கணும். சூப்பர் உண்மையே. அந்த அம்மா பேசுகிறாங்க. ஏன் பேசுங்கம்மா, எங்கே தரீங்க சொல்லுங்கம்மா நீங்கள்.
வரத்தில் ஒரு பிள்ளை பெற்றேன். சரவணன்ற பிள்ளை நல்லபடியாக எனக்கு அந்த காருனுடைய விலை பேச்சு எனக்கு நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. நான் நல்லபடியாக வாங்கிக்கினேன். அந்த பிள்ளாண்டானுக்கும் இன்னும் தொழில் மேலே மேலே விரிவு ஆகணும். அந்த மகாதேவன் புண்ணியத்தில் என் புள்ள மரியாதை நல்லா டேலண்ட்டாக அந்த வியாபாரம் பண்ணி முடிக்குது என் செல்லம். அந்த மகாதேவன் அருளால் நல்லா இருக்கணும். ஓஹோன்னு அந்த கம்பெனி ஓஹோன்னு உயர்ந்து நிற்கணும். சரியா? மகாதேவா என் அப்பனே, திருச்செந்தூர் முருகா பிள்ளையார் அப்பனே, அந்த புள்ளாண்டானுக்கு பக்கத்தோணையாக இருந்து வர்ற ஜனங்க நல்லபடியாக நல்லபடியாக அந்த பொருள் வாங்கி நல்லா ஆளுங்க. ம்.
இது ஹைலைட்டே அந்த அக்கா தான். சூப்பராக அக்கா வந்தாங்க. அது பாருங்க, அண்ணன் அக்கா அம் மாமியார். அது மாதிரி சொல்ல ரொம்ப சந்தோஷம். அக்கா பேசுறது கேளுங்க. அக்கா எங்கே தர சொல்லுங்க அக்கா.
திருவள்ளூர் மாவட்டத்துலேருந்து வரோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த வண்டி எடுத்தது எங்களுக்கு ஹாப்பியாக இருக்குது.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. எல்லாம் நல்லா இருக்கணுங்க. வணக்கம். பாருங்க, வண்டி போகுது பாருங்க. இந்த அம்மா, இவங்க வந்து அம்மா.